தூத்துக்குடியில் நாலு பேருடன் செஸ் விளையாண்டு கொண்டே எட்டு கியூப்களை சேர்த்து தூத்துக்குடியைச் சேர்ந்த மாணவ மாணவி இருவரும் நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். தூத்துக்குடியைச் சேர்ந்த 10ஆம் வகுப்பு மாணவன் விக்டர் நோவா, எட்டாம் வகுப்பு மாணவி மேகலா இருவரும் கொரோனா காலகட்டத்தில் கியூப் விளையாட்டை கற்றுக்கொண்டனர். இதனை அடுத்து இருவரும் அதில் சாதனை படைக்க முயற்சி செய்ததன் அடிப்படையில் நோபல் உலக சாதனைக்காக நான்கு செஸ் வீரருடன் செஸ் விளையாண்டு கொண்டே கூம்பு வடிவிலான எட்டு கியூப்புகளை 18 நிமிடத்தில் செய்து முடித்து நோபல் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். இதனை அடுத்து நோபல் உலக சாதனை புத்தக சார்பில் இருவருக்கும் பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாதனை படைத்த மாணவ மாணவிகளை ஏராளமானோர் பாராட்டி வருகின்றனர்.
ஃபவுண்டேஷனில் படித்தோம். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி லாக்டவுன் போட்டிருந்தாங்க. அப்போ வந்து நாங்கள் க்யூப் வந்து சீரியஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ வந்து சார் வந்து செஸ்ஸோட க்யூபையும் சேர்த்து வச்சு ரெக்கார்ட் பண்ணுற மாதிரி ஐடியா கொடுத்தாங்க. நாங்கள் வந்து வேர்ல்டு ரெக்கார்ட் அட்டம் பண்ணோம். அந்த ரெக்கார்டு வந்து என்னதுன்னா, டபுள்ஸ் செஸ் நாலு பேரும் நாலு பேர் கூட விளாடுறது, க்யூப் வந்து ஒன் ஹேண்டில் பண்ணிகிட்டே விளாடுறது. நானும் அவளும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடித்தோம். இதுக்கு சப்போர்ட் பண்ண எங்கள் பேரண்ட்ஸ், ஸ்கூல், அப்புறம் பிரின்ஸிபல், எஸ்பெஷலி எங்கள் சாருக்கு ரொம்ப எங்களுடைய நன்றியை தெரிவிச்சு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.